வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீங்கள் மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. நண்பர்களே, பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து நம்ம நம்மளாவே வாழ்ந்துட்டோன்னா வாழ்க்கையில் சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. நம்ம மற்றவங்கள பார்த்து நம்ம மாறணும்னு நினைக்கும் போது தான் வாழ்க்கையில் சந்தோஷங்கிறதே நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் போயிடும். அதனால வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் நீங்களாவே வாழுங்க சந்தோஷமாக. வாழ்க்கை எத்தனை வலிகளை கொடுத்தாலும் அதே அளவு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வலிகளை மறந்து வாழ பழகு. நண்பர்களே, பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய வலிகளை கடந்திருப்போம். அதே மாதிரி பல தோல்விகளையும் வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம். இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போகலை. இனி வெற்றிக்கான பாதையும் அதுக்கான சந்தர்ப்பத்தையும் நம்ம வாழ்க்கை நமக்கு உருவாக்கி தரும். வாழ்க்கையில் வந்து இழந்ததை நினச்சி கவலைப்படாதுங்க. இனி வரும் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் பல சந்தர்ப்பங்களையும் பல வெற்றிகளையும் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. நன்றி நண்பர்களே.